அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ஒரு ரெசிபி தான். அவல். அவல் வந்து கெட்டி அவல், லேஸ் அவல் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ நான் வாங்கியிருக்கிறது வந்து கெட்டி அவல். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துட்டோன்னா நமக்கு அந்த மேலே இருக்க கசடு அதெல்லாம் போயிட்டு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா இதை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ மில்லட்லலாம் கூட எல்லா அவலும் நிறையா கிடைக்குது. எல்லா மில்லட்டோட அவலுமே கிடைக்குது. அது வந்து நம்ம வாங்கி வச்சிட்டோன்னா ஈஸி அண்ட் ஹெல்த்தி ரெசிபிஸ் நம்ம அதில் வந்து தயாரிக்க முடியும். 5 மினிட்ஸ் ஊற வச்சு புழிஞ்சு எடுத்த அவலில் வந்து நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பொட்டுக்கடலை, நிலக்கடலை, ஏலக்காய் நுணுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக மேலே தெளிக்கிறதுக்கு பால். ஜீனியில் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து நாட்டு சர்க்கரை இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை எடுக்கும்போது நமக்கு சாஃப்டாகவும் இருக்கும். காலையில் நேரத்தில் குழந்தைங்க அவசரமாக ஸ்கூலுக்கு போகும்போது இது பெஸ்ட்டு ரெசிபியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.